ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என் பிள்ளைகளுக்காக ஒரு பொட்டேட்டோவில் ஒரு அது கூட்டு இல்லை கறி இல்லை ஏதோ ஒன்று, அதாவது கல்யாண வீட்டுக்கெலாம் போன உடனே நமக்கு என்ன செய்வாங்கன்னா உருளைக்கிழங்குல ஒரு டிஷ் வைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் நம்ம பண்ண போகிறோம். உருளைக்கிழங்குனா பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு பிடிக்கும். அந்த உருளைக்கிழங்கு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னால் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக உள்ள உருளைக்கிழங்கு தான் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஒரு 6 உருளை, ரொம்ப குட்டி குட்டி சைஸில் ஒரு 6 உருளை, பெருசாக இருந்தால் ஒரு 3 எடுத்தால் போதும். அந்த உருளைக்கிழங்கு முதல்ல குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. அதாவது நான் ஒரு விசில் விட்டு சிம் பண்ணி ஒரு 5 நிமிஷத்தில் எடுத்துருவேன். சூப்பராக அவிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப இதாகிடக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் டக்குன்னு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உருளைக்கிழங்கை அவிச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கடாய் சூடாயிடுச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கை மட்டும் நம்ம அவிச்சு வச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரியும் போதே ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஜீரகம் போட்டால் தான் ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். கடுகு வெடிக்கட்டும். கடுகும் ஜீரகம் கடுகு வெடித்தோடனே இங்கே பாருங்களேன் கொஞ்சமாக, ஏன்னா உருளைக்கிழங்கு எப்போவுமே உருளைக்கிழங்கு எது எதுலலாம் நீங்கள் சேர்க்கீங்களோ கட்டாயமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் போட்டாச்சு, ஒரு நல்ல சூப்பர் ஃப்ளேவர் வந்துடும். இப்போ வந்து நான் மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சாம்பார் வெங்காயம் போட்டாலும் ஓகே தான். நான் வந்து இன்றைக்கி பல்லாரி போட்டிருக்கேன். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். கூடவே இங்கே பாருங்களேன் பச்சை மிளகா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாலாம் போட்டிங்கன்னா தான் அந்த ஒரு ஃப்ளேவர். இதை லைட்டாக கட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா போட்டாச்சு. வெங்காயம் லைட்டாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை என் பையன் வந்து சாப்பாடுக்கு ரெடியாகி வந்து நிற்கான், என்ன சீக்கிரம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு தான் சிரித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்து அதையும் நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்படி வேலை செய்யும் போது நீங்கள் வெட்டிக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். நாங்கள் குட்டி குட்டியாக வெட்டி இதில் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி உங்களுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கினோடனையும் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பூண்டை மட்டும் தட்டி போட்டாலும் ஓகே தான். நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஓகே, என் பிள்ளைகளுக்கு எதுலனாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் போதும், அந்த ஸ்மெல்லே சாப்பிட்ருவாங்க. ஸோ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த லைட்டாக வதங்கும் போதே கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா.
கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கிறேன். சரி, மஞ்சத்தூள் முதல்ல போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டில் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா, இந்த அளவுக்கு கரம் மசாலா போட்டாச்சு. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்குக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் மட்டும் எப்போவுமே நான் சொல்கிறது தான், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் தனியாத்தூள். அவ்வளோதான், நம்மளுடைய எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம போட்டாச்சு. ஓகே, இப்போ போட்டு நல்லா கிளறிட்டு
பச்சை வாசம் போக வேண்டாமா?
இது நம்ம போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு வந்து இந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக தெரிஞ்சுன்னா கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். லைட்டாக வந்து இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கட்டாயமாக நான் போட்ட உப்பு வந்து காணாது, கொஞ்சமாக தானே ஃபஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து எண்ணெயிலேயே போட்டு வதக்கினா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நான் இப்போதைக்கு தண்ணி எதுவும் ஊற்றலை, மேக்ஸிமம் தண்ணி ஊற்ற வேண்டாம். இது அப்படியே நான் வந்து சிம்மில் போட்டு 5 நிமிஷம் அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இல்லைன்னா அடி பிடிக்கும். கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதான், அவ்வளோதான். 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ண வேண்டியதான். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. நான் சிம்லேயே போட்டு அப்படியே கிளறி கிளறி விட்டுருக்கேன். இந்த பாருங்களேன், சைட்லலாம் ஃபுல்லாக எண்ணெய் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இதை வந்து இப்படி அடி பிடிக்காமல் அப்பப்போ நான் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். செம சூப்பரான கிரேவி நமக்கு ரெடி ஆகிட்டு இப்படி கிளறி விட்டுக்கோங்க. ஓகே, லைட்டாக அதனால தான் உங்கள் தண்ணி ஊற்றினா ஊற்றிக்கோங்க. பட் நான் எதுவுமே நான் ஆட் பண்ணலை, கரெக்டாக எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். கடைசியாக கொத்தமல்லி இலையை மட்டும் அப்படியே நல்லா கழுவிட்டு அதில் கட் பண்ணி அப்படி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சுவையான கல்யாண வீட்டில் சாப்பிடக்கூடியதான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இப்போ நான் வந்து இன்னும் குழம்பு வைக்கல. ஸோ சாதத்துக்கூடையே இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு நம்ம பார்த்துடலாம். ஓகே, அவ்வளோதான், சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? இப்போ நான் வந்து குழம்பு வைக்கலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் இதை வச்சே நம்ம பிசைஞ்சு சாப்பிட கூட நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த கிரேவிலேயே நீங்கள் சாதத்தை போட்டு கிளறி கொடுத்துருங்க, அதுவே உங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், ஏன்னா நமக்கு நல்லா பொட்டேட்டோ நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா. இதை வச்சே நீங்கள் இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டீங்கனாலே போதும், செம்மையாக இருக்கும். நான் டேஸ்ட் பார்க்குறதுக்காக இந்த மாதிரி சாப்பிட்றேன், மற்றபடி நான் குழம்பு ரெடி ஆயிரும்.
கூட்டம் மட்டும் செம்மையாக சாப்பிடுவோம்.
கூட்டு காரமாக இருக்குல்ல, இப்படி சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளத்தோட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு எப்போவுமே அது மீன் குழம்பா இருக்கட்டும், பருப்பு குழம்பா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஆஃபி பறக்க பறக்க அப்படி சுட சுட சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் AKB kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.